Welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஏரியாவில் பவர் ஷட்டவுன் என்றைக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன். அது எப்படி நம்ம ஆன்லைனில் செக் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெப்சைட்க்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா அதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். அதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா செலக்ட் சர்க்கிள்னு இருக்கும். அந்த சர்க்கிளை வந்து கிளிக் பண்ணிக்கங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு அந்த கேப்சா கோடை வந்து அதில் கரெக்டாக என்ட்ரு பண்ணுங்கள். கரெக்டாக என்ட்ரு பண்ணிட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஒரு 1 செகண்ட் லோட் ஆகிட்டு வந்துடுச்சு பாருங்கள். உங்கள் ஏரியாவில் என்னன்னைக்கு ஷட்டவுன் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வந்துடுச்சு பாருங்கள். நீங்கள் இதை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் அதுக்கு தகுந்தாப்புல உங்கள் இதை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. எந்த டேட்டு எல்லாமே வந்துடுச்சு பாருங்கள். அதனால் நீங்களும் இந்த இதை செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்றைக்கு பவர் ஷட்டவுனா அன்றைக்கி வந்து நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி.